அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இ கார்த்திகா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இப்போது நான் கூற வந்த கதையின் தலைப்பு தப்பி ஓடிய குட்டிகள். அந்த அழகான காட்டில் ஒரு மான் குட்டி, ஒரு முயல் குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி ஆகிய மூன்றும் நட்பாக பழகி வந்தன. ஒரு நாள் இவற்றின் அம்மாக்கள் வெளியே மேய்வதற்கு செல்லும் போது மூன்று குட்டிகளும் விளையாடி கொண்டிருந்தன. ஒரு ஓநாய் மூன்று குட்டிகளையும் பார்த்தது. வேட்டையாட துரத்த ஆரம்பித்தது. மூன்று குட்டிகளும் பயத்தில் எங்கே செல்வது என்று தெரியாமல் திகைத்தன. முயல் குட்டி இடது பக்கம் என்றது, மான் குட்டி வலது பக்கம் என்றது, ஆட்டுக்குட்டி நேரே என்றது. இப்போது சண்டையிட நேரமில்லை, வாங்கள் ஒரே பக்கமாக ஓடுவோம் என்றவாறே மான்குட்டி முன்னால் ஓட மற்றவை பின்னால் தொடர்ந்தன. கொஞ்ச தூரம் ஓடி நின்று திரும்பி பார்த்தன. அப்போது அங்கே இருந்த பெரிய மரம் என்ன ஆச்சு என்று கேட்டது. அதற்கு மான்குட்டி துரத்தி வரும் ஓநாயை பற்றி கூறியது. அதற்கு பெரிய மரம், பயப்படாதீர்கள், என் இலைகளுக்குள் மறைந்து கொள்ளுங்கள் என்று கூறியது. மூன்று குட்டிகளும் மரத்தின் இலைகளுக்குள் மறைந்து கொண்டன. ஓநாய் மரத்தை சுற்றி சுற்றி வந்தது. மூன்று குட்டிகளும் கண்டுபிடிக்க முடியவில்லை. வேற இரையை தேடி சென்றது. ஓநாய் போன பிறகு பெரிய மரம் மூன்று குட்டிகளும் வெளியே விட்டது. மரத்திற்கு நன்றி கூறிவிட்டு தன் வசிப்பிடம் நோக்கி ஓடின. தன் அம்மாக்கள் மூன்று குட்டிகளையும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தன. நடந்தவற்றை அம்மா மானிடம் மான் குட்டி கூறியது. அதற்கு அம்மா மான், எப்போதும் ஒற்றுமையாக இருந்தால் எந்த ஒரு ஆபத்தையும் எளிதாக எதிர்கொள்ளலாம் என்று குட்டிகளுக்கு அறிவுரை கூறியது. மூன்று குட்டிகளும் எப்போதும் ஒன்றாக விளையாடி கொண்டிருந்தன. நன்றி, வணக்கம்.